பெண்களை நிமிர்ந்து பார்த்திட உன் இனிய கண்ணியம் பிடிக்குதே. கண்களை நேர பார்த்துதான் நீ பேசும் தோரணை பிடிக்குதே. தூரத்தில் நீ வந்தாலே என் மனசில் மழையடிக்கும். மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும். மந்தகாசம் சிந்தும் உந்தன் முகம் மரணம் வரையில் என் நெஞ்சம் தங்கும். உனது கண்களில் எனது கனவினை காண போகிறேன். ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தாண்டியும் இரவி நீளுமா? உன் கனவில் ஆஹா நான் கண்ட.